இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் அடித்து நொறுக்கிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் பண்ண முடியலன்னா என்ன காரணம்? இது தொண்டர்கள் நிரம்பிய இயக்கம், தலைவர்களை நம்பி இல்லை இந்த இயக்கம். அந்த ஸ்டாலினே சொல்கிறார், என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறது. பிரதம மந்திரி பத்து தடவை வராரு, ரோட்ல நடக்கிறாரு, கப்பல்ல பறக்கிறாரு, விமானத்துல எல்லாம் வராரு, நீங்க எல்லாம் வராரு. ஆனா வெளில வரும்போது காணோம், வெயில் அடிக்கும் போது காணோம், மக்கள் செத்து செத்து மடியும் போது காணோம். இன்னைக்கு வராரு. இன்னொருத்தர் தேசியமும் தமிழும், இப்பதான் அவருக்கு தேசியம் தெரியுது பொழுது. தேசியமும் இல்லை, தமிழும் இல்லை, ஒன்னும் கிடையாது. வெறும் குடும்பம், குடும்பம் தான், டப்பு மணி, வேற ஒன்னும் கிடையாது. ஆக அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நமக்கு நமக்கு மேல இருந்த ஒரு பாரம் நீங்கிருச்சு. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. நமக்கு இருந்த ஒரு பாரம் நீங்கி விட்டது. எல்லாரும் இன்னைக்கு இந்தியா முழுவதும் அரசியல பார்த்துருப்பீங்க. இந்த பத்தாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில அந்த பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்தவர்கள், அவர் ஆட்சியில பங்கேற்றவர்கள், இல்ல அவர் எதிர்கட்சியா இருக்கின்ற மாநிலங்கள், இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலத்திலும் இருக்கின்ற, அது பிராந்திய கட்சியாக இருக்கட்டும், இல்ல தேசிய கட்சியாக இருக்கட்டும், பாரம்பரிய காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும், வடகிழக்கு மாநில இருக்கிற கட்சியாக இருக்கட்டும், அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து ஆட்சியை கலைத்து ஆட்சியை பறித்து இருக்கின்ற இயக்கம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அதிகாரமிக்க இயக்கத்திடமிருந்து இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி அப்படிப்பட்டவர்களிருந்து காப்பாற்றி இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கழகம் மட்டும்தான் இன்னைக்கு இருக்குது. வலிமையான இயக்கம். ஏன், என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் அடித்து நொறுக்கிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் பண்ண முடியலன்னா என்ன காரணம்? இது தொண்டர்கள் நிரம்பிய இயக்கம், தலைவர்களை நம்பி இல்லை இந்த இயக்கம், தொண்டர்கள் பலம். இன்றைக்கு ஒரு தொண்டர், அடிமட்ட தொண்டர் இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர்.
இது நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு நேற்று வரை நம்மை குறை சொல்லி கொண்டு வந்தாங்க. டிவியில பார்த்திருப்பீங்க, பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. ஏன் இன்றைக்கு ஆள தெரியாத அந்த முதல்வர் ஸ்டாலின் அப்பப்ப சொல்வார், கள்ள கூட்டணி, கள்ள கூட்டணி. அந்த ஸ்டாலினே சொல்லுகிறார். என்ன சொல்றாரு இன்னைக்கு? என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறார். இன்னைக்கு அத்தனை பேரும் சொல்றாங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர், ஒரு இயக்கத்துடைய அதிகாரமிக்க தைரியமான ஒரு பொதுச் செயலாளரை இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? எவ்வளவு பிரச்சனை நான் உள்ள இருந்து பாக்குறோம். ஆனா அத்தனை அச்சுறுத்தலும் மிரட்டலுக்கும் அடிப்பணியாமல் இந்த இயக்கம் இருக்கணும், இந்த ரெட்டலை இருக்கணும். அம்மா போல நூறாண்டு காலத்துக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே வந்து மக்கள் பணி ஆற்றணும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த இயக்கத்தை இன்னைக்கு கட்டி காப்பாத்திருக்கு. இது ஏதோ உங்களை உணர்ச்சி வசப்படுத்தணும், வேகப்படுத்தணும்னு சொல்றல, இது நிதர்சனமான உண்மை. கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இந்த ஐந்து ஆண்டு காலம் நடைபெற்ற பல்வேறு போராட்டம், எதிரி மட்டும் இல்ல, துரோகி, துரோகி, துரோகி. எந்த இரட்டலையால பேரு, புகழ், சொத்து, பதவி, முதலமைச்சர் பதவி வரைக்கும் அனுபவித்த அந்த துரோகி ஏற்கனவே இந்த இரட்டை சின்னத்தை முடக்கிறான். இப்ப மீண்டும் முடக்குவதற்கு கடிதம் கொடுத்திருக்காங்க. இந்த சூழ்நிலையிலும் அத்தனையும் எதிர்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறது என்றால் உங்களை போன்ற தொண்டருடைய பலத்தால தான். ஆகவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல், உயிர்நாடியான தேர்தல். நாம் யார் என்பதை இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி ஒற்றை தலைமை கொண்டு வந்து தேர்தல் சின்னத்தை மீட்டெடுத்து நாம் காட்டியிருக்கிறோம். தேர்தல் களத்திலே நம்முடைய பலத்தை நாம் காட்ட வேண்டும். ஏதோ நாடாளுமன்ற தேர்தல் தானே, நமக்கு என்ன தயவு செய்து இருந்துடாதீங்க. ஆகவே இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கு முதல் வேட்பாளர் பட்டியலை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக கள்ளக்குறிச்சியினுடைய மாணவர் அணி செயலாளர் திரு பாக்கியராஜா அவர்களை இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
ஆகவே வருகை தந்திருக்கின்ற இன்றைக்கு நம் தேர்தல் பணியை காலம் தாழ்த்தாமல் ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக தான் சொன்ன உடனே இரண்டு மணி நேரத்திலே பல்வேறு பணிகள் இருந்தாலும் உடனடியாக அதற்கு இசைவு தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட கழக செயலாளர் திரு குமரகுரு அவர்களுக்கும், மாவட்ட ஒன்றிய துணை செயலாளர், மாவட்ட கழக துணை செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி அவர்களுக்கும், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும், நகர கழகத்தினுடைய செயலாளருக்கும், பேரூர் கழக செயலாளருக்கும், சார்பணியை சேர்ந்த அனைத்து செயலாளருக்கும், அனைத்து முக்கிய பொறுப்பாளர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற தேர்தல் பணிக்குழுவை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இது ஒரு ஆரம்ப கட்டம். முறைப்படி வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை இருபத்தி ஒன்று மதியம் மூன்று மணி அளவிலே விழுப்புரம் கரும்பு விவசாய மண்டபத்திலே தொகுதியினுடைய கூட்டணி கட்சியினுடைய செயல் வீரர்கள் வீராங்கனையுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. காலம் தா குறைந்த காலம்தான் இருந்தாலும் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆகவே வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய செயலாளர் எல்லாருமே இங்க வந்துட்டீங்க. நீங்க உங்க நம்ம நிர்வாகிகளுக்கு உங்க கீழே இருக்கிற ஒன்றிய நிர்வாகிகள் தேர்தல் பணி பொறுப்பாளர் நியமிச்சிருப்பீங்க. ரெண்டு ஊராட்சிக்கு அங்க பூத்துக்கு ரெண்டு பூத்துக்கு அங்க போட்டிருக்காங்க. அந்த நிர்வாகிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் முக்கியஸ்தர்களை தவறாமல் அவர்களை நீங்களே நேரடியாக பேசுங்க. ஒன்றிய செயலாளருக்கும் நகர செயலாளர்கள் பேரூர் கழகங்களுக்கு வேண்டுகோள், நீங்க தயவு செய்து நீங்களே நேரடியாக அவர்கள் தொலைபேசியில் பேச வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். பேசி ஒரு மணிக்கு சொல்லுங்க, அப்பதான் மூணு மணிக்கு வர முடியும். மூணு மணிக்கு நம்ம கூட்டத்தை கரெக்டாக சரியா மூணு மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். அதனால நீங்க ஒரு மணிக்கு சொல்லுங்க, மூணு மணிக்கு ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அது ஆரம்பிச்சாதான் நம்ம மற்ற எல்லாரும் பார்க்கணும், வேட்பாளர் போய் எல்லாரும் பொறுப்பாளரை பார்க்கணும், எல்லா நிர்வாகிகளையும் பார்க்கணும். அதுலேயே நம்ம ஒரு அஞ்சாறு நாள் அப்புறம் வேட்புமனு தாக்கல் செய்யணும், பரிசீலனைக்கு போகணும். இருபத்தி நாலாம் தேதி இன்னொரு முக்கியமான விஷயம், வேட்பாளர் தமிழ்நாடு முழுவதும் கூட்டணி கட்சி நம்முடைய வேட்பாளர் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருச்சியிலே அறிமுக கூட்டம் வைத்திருக்கிறார். ஆகவே அன்றைக்கு இங்க நம்ம பன்னெண்டு மணிக்குள்ள கிளம்பிடணும். இங்கிருந்து ஒன்றும் பெருசு இல்லை, நம்ம வேகமாக போனால் ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம், ரெண்டே கால் மணி நேரத்தில் போயிடலாம். மொல்லமாக போனால் கூட மூணு மணி மூன்றரை மணிக்கு போயிடலாம். நம்ம மூணு மூன்றரைக்குள்ளே அங்கே இருக்கணும், நாலு மணிக்குள்ளே அங்கே இருந்தோம். பார்த்துங்க எப்படி மதுரை மாநாட்டில் காலையில் பார்த்தா அது மதுரை மாநாடு இல்லை, விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாநாடு தான் இருந்தது. காலையில் கொடியேற்ற மாதிரி யார் இருந்தாங்க? நம்ம ரெண்டு மாவட்டம் தான் இருந்தாங்க, வேற யார் இருந்தாங்க? அதே மாதிரி இன்னைக்கும் நாளை இருபத்தி நாலாம் தேதி நடக்கிற கூட்டத்துக்கு நம்ம தான் இருக்கணும். ஆகவே மற்ற அனைத்து என்னவோ எப்பயும் முறைப்படி என்ன பண்ணணுமோ அது உங்களுக்கு தெரியும், அதை மட்டும் சொல்லியிருப்பாங்க, அதை பார்த்துங்க. வண்டி வாகனங்களை தயார் செய்துக்குங்க. கட்சி நிர்வாகிகள் மட்டும்தான் வரணும், பொதுமக்களை தயவு செய்து வேணாம். எப்பயுமே எப்பயும் நம்ம வர மாதிரி நிர்வாகிகளை மட்டும் கூட்டிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்க மிக பிரம்மாண்டமாக இருக்கணும். மதுரை மாநாடு மாதிரி இந்த அறிமுக கூட்டம் நடைபெற வேண்டும் என்று தொண்டர்கள்லாம் எழுச்சியா இருக்காங்க. நீங்க கூப்பிடலாம் தான் இருக்கான், நீங்க கூட்டம் ஓடிடணும், உங்களால் கூட்டின்னு வர முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு எழுச்சியா இருக்கிறாங்க. ஏன்னா இங்க முன்னெல்லாம் நம்ம வந்து பூத்து கமிட்டி பணம் கொடுத்து ரெட்டையில போடுப்பா, ரெட்டையில போடுப்பா, ரெட்டையில போட்டியா, ரெட்டையில போட்டியான்னு இவங்ககிட்ட நம்ம சண்டை போட்டுட்டே இருக்கணும். அப்புறம் இந்த ஒன்றிய சார் கூட்டி திட்டணும், அவரை திட்டணும், இவரை திட்டணும். இப்போ அந்த வேலையே இல்லை. நான் வெறும் வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கிறேன், போடுன்னு சொன்னோம், அவ்வளோதான். இப்போ என்னாச்சு, எல்லா பகுதியிலும் கழகத்துடைய நிர்வாகிகள், கிளை கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லோரும் அவரவர் பகுதியில் இன்னைக்கு ரெட்டலையே அருமையாக அந்த பணியை செய்திருக்காங்க. எல்லா கிளை கழகத்திலையும் ஒரு ரூபா கொடுக்கல, ஒரு பைசா கொடுக்கல. தேமுதிக கூட்டணி கட்சி நிர்வாகிகளை அரவணைச்சு செல்லுங்க. அவரவர் ஒன்றியத்தில் இருக்கிற கூட்டணி கட்சியின் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் உடனடியாக இன்னைக்கே பேசுங்க, போன்ல பேசிடுங்க. தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய பாரதம் இது வச்ச நிர்வாகிகளை உடனே பேசுங்க, உடனே பேசுங்க. நாளைக்கு பேசிக்கலாம், நாளைக்கு பேச, தயவு செய்து யாரும் காலம் கடத்தாதீங்க, நேரம் இல்லை. இந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சிருந்தோம்னா நம்ம ஓட்டு கேட்க ஃப்ரீயாக போயிடலாம், நம்மாடு போகலாம். இன்னும் எதிரணிக்கு என்ன சின்ன எப்போ கொடுப்பாங்கன்னே தெரியாமல் உட்காந்துக்கிறாங்க. அது நம்ம அதை பற்றி கவலை இல்லை, அவங்க எதாவது ஒன்று இருக்குன்னு போகிறோம், நமக்கு எதாவது நம்மளே பார்ப்போம், நம்ம பாசிட்டிவாக போவோம். அதிமுக பார்ப்போம், நாம் செய்திருக்க சாதனைகளை சொல்லுவோம். இன்றைக்கு இந்த ஆட்சியில் நடைபெற அராஜகத்தை சொல்லுவோம், மத்திய அரசாங்கம் செய்திருக்கிற துரோகத்தை சொல்லுவோம். இன்னைக்கு வர்றாரு பிரதம மந்திரி, பத்து தடவை வராரு, ரோட்ல நடக்கிறாரு, கப்பல்ல பறக்கிறாரு, விமானத்துல எல்லாம் வராரு, இன்னைக்கு எல்லாம் வராரு. ஆனா வெளில வரும்போது காணோம், வெயில் அடிக்கும் போது காணோம், மக்கள் செத்து செத்து மடியும் போது காணோம். இன்னைக்கு வராரு. இன்னொருத்தர் தேசியமும் தமிழும் இப்பதான் அவருக்கு தேசியம் தெரிவித்துக் கொள்ளுது. தேசியமும் இல்லை, தமிழும் இல்லை, ஒன்னும் கிடையாது. வெறும் குடும்பம், குடும்பம் தான். டப்பு மணி, வேற ஒண்ணும் கிடையாது. ஆக அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நமக்கு நமக்கு மேல இருந்த ஒரு பாரம் நீங்கிருச்சு. நீங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. நமக்கு இருந்த ஒரு பாரம் நீங்கி விட்டது. சிலர் செய்த தவறுகள், சிலர் மேல் இருக்கிற கோபம், அது நம்மளை பாதிச்சது. இப்ப அது இல்லை. நம்ம யாரை பத்தி எதுவும் பேச வேண்டாம். நம்மளை போவோம். நம்ம அதிமுக சொல்லுவோம், அம்மா சொல்லு, தலைவரை சொல்லு, ஓட்டுக்கு ரெட்டலை சொல்லு, ஓட்டு கேட்போம். ஆகவே தெளிவா திட்டமிட்டு பணியாற்றுங்க.